எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ்க்கு இடையே ரகசிய உடன்பாடு ஏற்பட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்குது. எடப்பாடி பழனிசாமிய அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சாங்க. இதையடுத்து ஆட்சி அமைக்க தயாராயிட்டு இருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி. சட்டசபையில நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த ஆளுநர் உத்தரவிட்டார்னா எடப்பாடி பழனிசாமி கோஷ்டி ஈஸியா வின் பண்ணி ஆட்சி அமைக்கும் சூழல் தான் இப்ப இருக்குது. இது பன்னீர்செல்வத்தோட அரசியல் வாழ்க்கையே அஸ்தமனமாக்கிறோம்னு சொல்றாங்க. இதனால பன்னீர் கொஞ்சம் இறங்கி வந்து தன்னுடைய நண்பரான எடப்பாடி பழனிசாமியோடு கை கோர்க்க திட்டமிட்டிருக்காரு. மேலும் பன்னீர்செல்வத்தை சமாதானப்படுத்தும் முயற்சியில அதிமுக துணை பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் ஈடுபட்டிருக்காராம். கூவத்தூர் ரெசார்ட்ல இருந்து ஓபிஎஸ் தொடர்பு கொண்ட தினகரன் பன்னீர்செல்வத்தை இணைஞ்சு செயல்பட அழைப்பு விடுத்திருக்காரு. சசிகலா சிறையில இருக்கிற இந்த சூழல்ல தினகரனோட இணைஞ்சு செயல்பட அவருடைய நீண்ட கால நண்பரான ஓபிஎஸ்க்கு சம்மதமா. இந்த ஆட்சி இன்னும் நாலு வருஷங்கள் இருக்கிற நிலையில இப்பவே ஏன் ஆட்சி கவிழ்ப்புக்கு ஆளாகணும் அப்படிங்கறதுதான் ஓபிஎஸ் உட்பட அனைத்து அதிமுகவோட எண்ணமும். ஆட்சி கவிழ்ந்து தேர்தல் நடந்துச்சுன்னா உடைக்கப்பட்ட அதிமுகவை திமுக ஈஸியா வின் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயமும் ஓபிஎஸ் தரப்புக்கு இருக்கு. அதனால நம்பிக்கை வாக்கெடுப்பின்படி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க ஓபிஎஸ் தரப்பு திட்டமிட்டிருக்கு. இதை உறுதி செய்ய இன்று ஓபிஎஸ் வீட்டுல ஆலோசனை நடந்துட்டு இருக்கு. சசிகலா முதல்வரா அமர்வதற்கு பதிலா எடப்பாடி பழனிசாமி அந்த இருக்கையில அமர்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு ஓபிஎஸும் இறங்கி வர தயாராயிட்டாராம். இதனால தமிழக அரசியல்ல பல திடீர் மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.